Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா பாரம்பரியமான மொறு மொறுன்னு thavala Adai தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட சிம்பிளாக நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி எது வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ அந்த பாரம்பரியமான thavala Adai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ அடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்துக்கோங்க, அப்போ நமக்கு கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு இட்லி அரிசி, 1/4 கப் உளுத்தம்பருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் துவரம்பருப்பு. நம்ம ஒரு பங்கு பச்சரிசி சேர்த்துக்கணும். இன்னும் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு, இட்லி அரிசி எல்லாம் கலந்து எடுத்துக்கணும். இது நல்லா ஒரு 2-3 தண்ணி போட்டு கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பருப்பு ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு நல்லா பதமாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 4 மணி நேரமாக அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் அரிசி பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அதே சமயத்தில் கெட்டியமாக அரைச்சிக்கணும். நீங்கள் அரைக்கும் போது நம்ம ஊற வச்சுருந்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை ஊற்றிட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கெட்டியமாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். கெட்டியமாக இருக்குது, அதே சமயத்தில் நல்லா கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதம் இருக்கிற அரிசி பருப்பையுமே நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் எல்லா அரிசி பருப்பையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாம் ஒன்றா கலந்து வர்ற மாதிரி கையால் கலந்துக்கோங்க. நம்ம இட்லி மாவுலாம் கரைப்போம் பாருங்கள், அது மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 4 மணி நேரத்துக்கு நாம் இந்த மாவை புளிக்க விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும், உள்ளுக்குள்ளே டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். 4 மணி நேரம் நல்லா புளிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சுருந்து ஒரு 4 மணி நேரம் ஆகிடுச்சு. நான் பொழுதுக்கு ஒரு 4 மணிக்கு அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ மணி ஒரு 7 மணி ஆகுது. கரெக்டான பக்குவத்தில் பாருங்கள், ரொம்பவும் புளிக்கக்கூடாது, அதே சமயத்தில் புளிக்காமலும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருக்கணும். மாவு பாருங்கள் நல்லா கட்டியாக கரெக்டான பதத்தில் புளிச்சு வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடி கனமான ஒரு இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இரும்பு கடாய் இல்லை அடி கனமான கடாய் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேயே அடை ஊற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் இதை வச்சுருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் வச்சுருந்தீங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாய் நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது அது கொஞ்சம் சீசனிங் பண்ண மாதிரி நம்ம அடை ஊற்றி எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் வரும். அதனால தான் நான் இதுலேயே தாளிச்சிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும்.
இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம் பருப்பும் செவந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூட 2 பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு ஒரு பெரிய துண்டு இஞ்சி நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகாய் இஞ்சி அதோட பச்சைத்தன்மை நல்லா போகணும், வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் இஞ்சி நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு தவள அடிக்கான தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இந்த மாவோடு சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தவளை அடைக்கி மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் தாளிப்பு ரெடி பண்ண பாருங்க, அதே இரும்பு கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு அதை அப்படி லேசாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப ஃப்ளாட்டாக தேய்க்கக்கூடாது, லேசாக கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தான் ஊற்றணும். லேசாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இப்போ அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணி வச்சுட்டு வேக விடுங்க. நம்ம மொத்தமாக ஊற்றிருக்கோம், அதனால் சிம்மில் வச்சோம்னா தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் வெந்து வரும், மேலே நல்லா செவந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும், உள்ளே எல்லாம் வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து கொஞ்சம் நேரம் ஆகுது. மேலே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்து வந்துட்ட பிறகு இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு திருப்பி விட்டுடலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணதால் கடாயில் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டலை, அதே சமயத்தில் நல்லா செவந்தும் வெந்து வந்திருக்கு. இப்போ மூடி வச்சுட்டு இன்னொரு பக்கம் வேக விட்டுடலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த சைடுமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், செவந்து. சிம்மில் வச்சு வேக வச்சுங்க. இந்த மாதிரி நல்லா அருமையாக நமக்கு வெந்து வரும். இப்போ நம்ம மீதமுள்ள மாவையுமே அதே மாதிரியே ஊற்றிட்டு எடுத்துக்கலாம். இதையே நீங்கள் தோசைக்கல்லில் மெல்லுசான தோசை மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுனும் கிடைக்கும் நமக்கு.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.